நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் நான்காவது வடிவமாக இருக்கிற சதாசிவ வடிவத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் நம்ம பார்த்தது 28 ஆகமங்களும் சிவபெருமானுடைய சதாசிவ மூர்த்தத்தில் இருக்க 5 முகங்கள் மூலமாக தான் தோன்றி வந்தன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். வேதமும் ஆகமமும் சிவபெருமானாலேயே அருளப்பட்டவை அப்படிங்கிறதும் அது ரெண்டுலேயும் எந்த சிறிய பேதமும் இல்லை அப்படிங்கிறதையும் திருமூலவர் சொன்ன அவரோட பாடல் மூலமாக நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது திருக்கோயில்களில் காணப்படுற சதாசிவ வடிவங்களை பற்றி நம்ம பார்ப்போம். திருக்கோயில்களில் காணப்படுற சிவ வடிவங்கள் பற்றி செய்திகள் சிவ வடிவங்கள் அப்படிங்கிற நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறது மூலமாக நம்ம பார்க்குறோம். மதுரை இங்கே சுதே வடிவத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மேலை கோபுரத்தில் முதல் நிலையில் வலது பக்கம் 5 முகம் 10 கைகளுடன் சதாசிவ வடிவம் இருக்கு. சொக்கநாதர் கோயில் கீழே கோபுரத்தில் முதல் நிலையில் 2 பக்கங்கள்லையும் இரண்டாம் கோபுர வடப்பக்கத்தில் கீழ் வரிசையிலையும் சொக்கநாதர் திருக்கோயில் நுழைவு வாசல்ல காவலர் செப்பு படிமங்கள் பின்புறத்திலையும் ஆக 4 சதாசிவர் சுதை வடிவங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மேலும் சொக்கநாதர் நந்தி மண்டபத்துக்கு எய்தாப்புல இருக்கிற திருவாயில்ல சதாசிவருடைய கற்சிலை பேரழகோட இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவதா திருவிடை மருதூர் மேலை கோபுர கிழக்கு பக்கத்தில் சதாசிவ வடிவம் ஒன்றும், தெற்கு கோபுரம் வடப்பக்கத்தில் இருபுறத்திலையும் இரு சதாசிவ சுதை சிற்பங்களும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தஞ்சை பேருடையார் கோயிலில் ரெண்டாம் கோபுரத்தில் சதாசிவ வடிவம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடங்களில் காணப்படுற இந்த சதாசிவ வடிவங்கள் 5 முகங்களும் ஒரே வரிசையில் நடுவில் ஒரு முகத்திலையும் 2 பக்கத்தில் இரண்டு இரண்டாக இருக்கு. உச்சியில் ஈசானம் மேல் நோக்கியும் மற்ற 4 திசைகளில் 4 முகங்களாக இருக்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை. தஞ்சையில் இருக்கிற ராஜகோபால சுவாமி ஆலயத்தில் அருங்காட்சியகத்தில் இருக்கிற ஒரு சிலையில் உச்சியில் ஈசான முகம் வெளிப்படையாக இருக்கு. மற்ற 4 பக்கங்களும் 4 முகங்களும் 10 கைகளுடன் வீராசன இருக்கையில் சதாசிவ வடிவம் இருக்கு. எலிஃபண்டா புடைப்பு சிற்பங்களில் 3 முகங்கள் மட்டுமே முன்பக்கம் இருக்கிற சதாசிவ வடிவம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்கிற சதாசிவ வடிவ செப்பு திருமேனியும் ஒன்று இருக்கு.
சதாசிவ மூர்த்தி வழிபாட்டில் ஈடுபாடு கொண்ட ராஜராஜ சோழன் தஞ்சை பேருடையார் கோயிலில் விமானத்தில் பல நிலைகளில் சதாசிவ மூர்த்தங்கள் சிலைகளை அமைச்சு மகிழ்ந்தார். மேலும் சதாசிவ தத்துவத்தை விளக்குறதுக்கு பஞ்சதேசிக மூர்த்தி அப்படிங்கிற பஞ்சலோக திருமேனியையும் இந்த கோயிலில் அமைச்சு வழிபட்டார். அந்த வடிவமைப்பு, அளவு, எடை, ஆபரணங்கள் ஆகிய செய்திகளை கூறுற கல்வெட்டுயும் ஒன்று பொறிச்சு வச்சார். இப்போ கல்வெட்டு மட்டும்தான் இருக்குது, அந்த சிற்பம் அங்கே இல்லை, எங்கே போச்சுன்னு தெரியல. அதே மாதிரி கம்போடியாவில் ஆங்கோரில் இடத்துல இருக்கிற சிவாலய கோபுரத்துக்கு 4 பக்கத்துலேயும் 4 சிவ வடிவங்கள் தலைகளையும் வச்சு கோபுரமே ஒரு சதாசிவ வடிவத்தில் திகழுது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. வட இந்தியாவில் சதாசிவ வடிவ ஓவியங்கள் சிற்சில மாறுதல்களோட மேற்கு பஞ்சாப் பசோலி பள்ளி, மாண்டி பள்ளி, டெக்ரிவால் பள்ளி இந்த இடங்களில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம் ஹரிஹர சதாசிவர். மகேஸ்வர வடிவத்தில் ஒன்றாக இருக்கிற சங்கரநாராயண் வடிவம் வலப்பால் சிவமாயும் இடப்பால் திருமாலாயும் தோன்றும் ஓவியம் ஒன்று நம் நாட்டுக்கு மேற்கு பஞ்சாபில் காணப்படுது. இத்தகைய ஓவியமோ சிற்பமோ தென்னாட்டில் இருக்கிறதாகவே நமக்கு தெரியல. கூடிய பாதம் இரண்டும் படிமிசை பாடிய கை இரண்டு எட்டும் பரந்தெழுந்து தேடிய முகம் ஐந்தும் செங்கனின் மூவைந்து நாடுவன் சதாசிவ நல் ஒளி முத்தே அப்படின்னு திருமூலவர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம சதாசிவ மூர்த்தத்தை வணங்கி இறைவன் எல்லாருக்கும் எல்லா அருளும் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.